பாருங்க, அனைவருக்கும் வணக்கம். தக்காளி செடி இது சொட்டு நீர் பாசனம். பாருங்கள், நல்லா இருக்கிறன்னு. நேற்று தான் வச்சது, ஒரு நாள் ஆச்சு. இளஞ்செடி பாருங்கள். பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் காலை வணக்கம். இதெல்லாம் வச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் வைக்கணும். சாயங்காலத்தில் தான் வைக்கிறதும், பகலில் வைக்க முடியாது. அப்புறம் இங்கே வந்து மயில் தொல்லைங்க வேறு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. இந்த மழை இருக்கிறதுனால மயிலுங்க நிறைய வருது. மயில் என்ன பண்ணும், செடியெல்லாம் பிடுங்கி பிடுங்கி போடுறது, சாப்பிட்லான்னு பிடுங்கிடுது. பாருங்கள், இதெல்லாம் அவங்களோட வேலை தான். கொத்தி கொத்தி இப்படி தலையெல்லாம் கொத்தி போட்டுருது. இதுக்கு காவல் இருக்கணும், மயில் வராத காவல் இருக்கணும். பாருங்கள், செடிகள்லாம் இப்படி கட் பண்ணி கட் பண்ணி போட்டுருது. அது சாப்பிட்லான்னு ஆசையாக வந்து கொத்துது. அது பார்த்தா தக்காளி செடி பாருங்கள், அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி போட்டுருது. வணக்கம் வணக்கம், வாங்க. நான் தான் உங்கள் செல்வராஜ். பாருங்கள், பாருங்க, கட் பண்ணிவிட்டு இப்படி எரிஞ்சிருது, இப்படி போட்டுருது. என்ன பண்ணுறது? அது ஒன்றும் பண்ண முடியாது. அது எதுக்கும் பசிக்கும் இல்லை, பாவம். அது என்னமோ செடின்னு அதுக்கும் தெரியாமல் கொத்தி எடுத்துருது. பார்க்க போனால் டேஸ்ட் இல்லைன்ட்டு எரிஞ்சிட்டு போயிடுது. அவ்வளோதான். சொட்டு நீர் இன்னும் கொஞ்சம் தூரம் வைக்கணும். வைக்காத இந்த பக்கம்லாம் வைக்கணும், சாயங்காலம் வைக்கணும், மாலை நேரத்தில் தான் வைக்கணும். இப்போ டைம் வந்து 11 மணி, அதனால் வைக்கல. இது பாருங்கள், சாமந்தி பூந்தோட்டம். இதுக்கும் சொட்டு நீர் தான். தோட்டம் பூ முடிந்து விட்டது. தோட்டம் பூ முடிந்து விட்டது. இனிமேல் இது அவ்வளோ வராது. ஒரு டைம் யூஸ் பண்ணலாம். இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்க, பூ அழகாக இருக்கும். அந்த மாதிரி இது அறுவடை முடிந்து விட்டது. பிறகு எல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் இதை வேறு எதுனா செய்யலாம். அவ்வளோதான். பாருங்கள், தோட்டம் நல்லா இருக்கும். பாருங்கள் பாருங்கள், பூ இது மாதிரி இந்த மாதிரி பூ இந்த மாதிரி இருந்தால் செடி ஓகே, கொஞ்ச நாள் சப்போர்ட் பண்ணலாம். சில செடிங்கள்லாம் இந்த மாதிரி நோய் வந்துட்டு பாருங்கள், அதெல்லாம் யூஸ் ஆகாது.
யாருக்கு பிடிக்குமோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் க்ளீன் பண்ணல, ஏன்னா இது அறுவடை செய்ய முடிஞ்சுக்கிறதுனால இந்த களையெல்லாம் அப்படியே இருக்குது, எடுத்தும் பிரயோஜனம் இல்லை. இந்த மறுபடியும் க்ளீன் ஓட்டி ரெடி பண்ணிவிட்டு வேறு எதுனா விவசாயம் பண்ணலாம். அதுக்காக இன்னும் 2 டைம் யூஸ் பண்ணலாம். இதை 2 முறை யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா இதை ஓட்டிட வேண்டியது தான். ஓட்டிட்டு அப்புறம் வேறு எதனா வைக்கலாம். அப்படியே போகலாம். வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த செடி வைக்கல, மத்தியானத்துக்கு மேலே வைக்க, சாயங்காலம் 3-4 மணிக்கு மேலே வைக்கணும். இப்போ வெயில் கம்மியாக தான் இருக்குது, மோடமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் மலை மலை இந்த பக்கமெல்லாம் ஃபுல் ஃபாரஸ்ட்டு. குரங்குங்க நிறைய இருக்கும், மயிலுங்க நிறைய இருக்கும். குரங்குங்க வந்து எல்லாம் தேங்காய் செடியில், தேங்காய் மரத்தில் ஒரு காய் கூட கிடையாது. பாருங்கள், மயில் வந்த வழித்தடம் பாருங்கள், அதனுடைய காலடி. இந்த கிணறு, கிணத்துல தண்ணி கம்மியாக தான் இருக்குது, கொஞ்சமாக இருக்குது, உள்ளே இருக்குது, தெரியாது. பாருங்கள், தெரியும். நல்லா உங்கள் பைப் பிடுங்கிட்டு இருக்குது. இதுவும் வைக்கணும், இதுலேயும் வைக்கணும். சொட்டு நீர் பாசனம்.
பாருங்கள், தேங்காய் மரத்தில் ஒரே ஒரு பிஞ்சு கூட கிடையாது. பூரா குரங்குங்கள்லாம் எடுத்து சாப்பிட்டு போயிடுது. பிஞ்சு பூ விட்டால் கூட பூ உருவி போட்டு போயிடுது. எல்லா தேங்காய் மரம் காலியாக தான் இருக்கும். எல்லாம் ஒரு காய் கிடையாது, சுத்தம்.
சின்ன பிஞ்சு விட்டால் கூட அதில் தண்ணி இருக்கான்னு உடச்சி சாப்பிட்டு போயிடுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் செல்வராஜ். வணக்கம். வீடியோ பாருங்கள், எல்லாருக்கும் அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் ஒரு ஊர், ஒரு ஓடை. இது இருந்துட்டு போகிறதுக்கு தோட்டத்தில் ஒரு சின்ன குட்டி வீடு, தோட்டத்தில் ஒரு மினி வீடு. Okay, bye.